ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. So இன்றைக்கி வந்து நாங்கள் திடீர் பிளானாக பாண்டி கோயில் கிளம்பிட்டோம். ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே, ஸோ நான் லீவு, அதனால் பாண்டி கோயில் திடீர்னு கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரோடெல்லாம் போட்டுட்ருக்காங்க, ரொம்ப கல் மேடமாக இருந்தது. போகிற வழியில் எப்போவுமே நாங்கள் வழிவிடும் முருகன் கோயிலில் சாமி கும்பிட்டு போவோம். பட் ஆனால் அந்த கோயிலே தாண்டி ரோடை வந்து ஒரு மாதிரி சுற்றி வளைச்சி கொண்டு போயிட்டாங்க. ஸோ அதனால் போக முடியல. திடீர்னு ஒரு தூக்கம், நல்லா தூக்கம் போட்டேன். எந்திரிச்சு பார்த்தா இப்போ தான் விறகுன்னு ஒரு ரிங் ரோடே வந்திருந்தது. அப்புறம் ஒரு வழியாக கோயிலுக்குள்ளே இறங்கி வந்தாச்சு. நாங்கள் நினச்சி பார்த்த அளவுக்கு இல்லை, ஹெவி க்ரௌடு. சரி மாலை வாங்கிட்டு உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் க்ரௌடுனா க்ரௌடு, ஓவர் க்ரௌடு. நாங்கள் இத்தனைக்கும் ஐம்பது ரூபா லைனில் தான் நின்னோம் டிக்கெட் எடுத்து. அதுலேயுமே ஓவர் க்ரௌடுன்னா பாருங்களேன். ஸோ ஃப்ரைடேன்றனால ஓவர் க்ரௌடு போல். கோவிலை சுற்றி ஃபுல்லாக கெடா கறி மணம் தான் மக்களே. அப்படியே பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் மாலையை தூக்கிட்டு நிற்க முடியல. ஸோ அதனால் வெயிட்டோட நின்றுட்டு இருந்தேன் நான். அப்புறம் ஒரு வழியாக சாமி கும்பிட்டு வெளியே வந்து சாரில் உட்காந்துட்டோம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அங்கே உட்கார விடான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் அந்த பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த கடையெல்லாம் தாண்டி அந்த பக்கம் போனால் அந்த பக்கம் ஒரு கோயில் இருக்கும். அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். வந்தோடனே வெளியில் ஒரு பாட்டிக்கிட்ட தண்ணி பழம், சுண்டல், வேர்க்கடலை எல்லாம் வாங்கினோம். வாங்கிட்டு பக்கத்துலேயே ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்து நிழல்ல கொஞ்ச நேரம் உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கதை பேசிட்டு சரி அப்படியே கிளம்பலாம், பசிக்கிற மாதிரி இருந்துச்சு, சரி கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். சரி பசிக்கிற மாதிரி தானே இருக்குது, போய் கிளம்பு தண்ணி பழம்லாம் சாப்பிட்டு கிளம்புவோன்னு பார்த்தா அப்படியே பசியெல்லாம் அடங்கிடுச்சு. நாங்கள் வாட்டர் மெலன் அப்புறம் சுண்டெல்லாம் சாப்பிட்டோம். எல்லாத்துக்கும் பசி அடங்கிடுச்சு. ஸோ ஆளுக்கு ஒரு ஜூஸ் மட்டும் குடித்தோம். குடிச்சிட்டு அங்கே இன்னும் வந்து நாங்கள் முக்கியமாக பார்த்தது என்னென்னா, ஒரு முஸ்லீம் ஃபேமிலியோடு வந்து சாமி கும்பிட வந்திருந்தாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அப்புறம் ஒரு வழியாக மாலையெல்லாம் வாங்கிட்டு பையில் பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். ஸோ வயிறு லைட்டாக தான் பசிக்கிற மாதிரி இருந்தனால ஆளுக்கு ஒரு கம்பங்கூழ் குடித்தோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. கம்பங்கூழ் குடிச்சிட்டு அப்படியே எங்களுக்கான பஸ்ஸு வந்தது. ஸோ அப்படியே பஸ் ஏறி கிளம்பிட்டோம். ஸோ டாட்டா பாய் பாய் மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி ஈவினிங் வந்து நாங்கள் மகாலிங்கம் கோயிலுக்கு போகலான் இருக்கோம். ஒரு மூணு நாள் மூணு நாள் அங்கே ஸ்டே பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி அந்த வீடியோவை நான் இதோட கண்டினியூ பண்ணி போடுறேன். அப்படி இல்லை அப்படின்னா என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சால் நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். So tata bye bye, next வீடியோவில் பார்க்கலாம்.